அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்புள்ளம் கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் கடவுள் பாதை ஜோதி மனோகர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் காணப்போகிற தலைப்பு திருவருட்பா உரைநடை பகுதியில் வந்தனை முறை. அதாவது வணக்கம் சொல்கிறோமே, அதுதான் வந்தன முறை. இந்த வந்தன முறை யாருக்கு எப்படி சொல்லணும், குரு சிஷியனுக்கு எப்படி சொல்லணும், பெரியவங்க சிறியவங்களுக்கு எப்படி சொல்லணும், இதை பற்றி சுவாமி அவர்கள் மிக அழகாக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதை நாம் இன்று பார்க்க போகிறோம். வந்தன முறை. குருவிற்கு சிஷியன் வந்தனம் செய்வதற்கும், பெரியவர்களுக்கு சிறியவர் வந்தனம் செய்வதற்கும், எல்லாவருக்கும் ஞானிகள் யோகிகள் வந்தனம் செய்வதற்கும் காரணமும் அதன் பிரயோஜனமும் யாது எனில், வந்தனம் செய்வது ஆயுள் விருத்திக்கும் அறிவு விளக்கத்திற்கும் ஆதாரமாய் இருக்கின்றது. சிஷியனுக்கும் சிறியோருக்கும் ஆச்சாரியனும் பெரியோரும் வந்தனம் செய்தால் ஆயுள் விருத்தியும் அறிவு விளக்கமும் குறைவாகும். அதாவது குரு என்றால் ஆச்சாரியான்னு சொல்லுவாங்க. அவர்களும் பெரியோர்கள் அவர்கள் சிஷியனுக்கும் சிறியோருக்கும் வந்தனம் செய்தால் ஆயுள் விருத்தி அறிவு விளக்கம் குறைவுபடும் என்று கூறுகிறார். இதற்கு சம்பந்தம் யாதெனில், ஒரு ஜீவனுக்கும் திருவிளக்குக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. எப்படி எனில், ஒரு திருவிளக்கு எரிவதற்கு நல்ல உஷ்ண சம்பந்தமான தைலம் உதவுகின்றது போல், ஒரு ஜீவனுக்கு ஆன்ம விளக்கத்துக்கும் மலப்போக்குக்கும் ஆதாரமான நிற அங்காரம் என்கிற நல்ல உஷ்ண சம்பந்தமான தைலத்தை ஊட்டி விளக்கு வைக்க வேண்டியது. ஆனால் மேற் சொன்ன இரண்டும் சந்திக்கும் போது நோக்கமான கெட்ட உஷ்ணத்தை சம்பந்தப்படுத்தினால் லாபம் செய்யோதோ எனின் செய்யாது. திருவிளக்கு ஜல உஷ்ணத்தையும் காற்றினால் உண்டாக வேண்டிய உஷ்ணத்திற்கு மேற்பட்ட அதிக உஷ்ணத்தையும் பெற்றால் கெடும். அதுபோல் ஜீவனுக்கு மும்மலத்தில் ஆகிய உஷ்ணத்தையும் இன்னும் பற்பல பேதமுள்ள கெட்ட உஷ்ணத்தையும் சம்பந்தப்படுத்தினால் கெட்டு போய்விடும். இது யாவருக்கும் திருஷ்டாந்தமாய் இருக்கிறதல்லவா?
இவற்றால் ஆச்சாரியனையும் பெரியவர்களையும் சிஷ்யனும் சிறியவர்களும் வணங்கினால் ஆயுள் விருத்தியும், சிஷ்யனையும் சிறுவர்களையும் ஆச்சாரியரும் பெரியவர்களும் வணங்கினால் ஆயுள் குறைவும் உண்டாகும் என்கிற சம்பந்தம் எப்படி எனில், திருவிளக்கு எரிய சாதாரண காலத்தில் அதம பட்சத்துக்குரிய கொட்டை எண்ணெய், இலுப்பை எண்ணெய் முதலியவற்றால் விளக்கு வைக்கின்றதும், கொஞ்சம் விசேஷ காலத்தில் நல்லெண்ணெயினால் விளக்கு வைக்கின்றதும், கடவுள் சந்நிதானத்திலும் ஞானாச்சாரியர் சந்நிதானத்திலும் பசுவின் நெய்யிட்டு விசேஷ விளக்கத்தை உடைய விளக்கு வைக்கின்றதும் போல் கொட்டை எண்ணெய் முதலாகியதற் ஒப்பாகிய ஒரு ஜீவன் அதமபட்சம் மத்தியம பட்சத்திற்குரிய ஒவ்வொரு மலத்தினில் ஆக உண்டாகிய தோஷத்தை போக்கிக் கொள்வதில் ஆத்ம விளக்கத்திற்கு ஆதாரமாகிறதும், விசேஷமாய் கடவுளாதி ஆச்சாரியர் சந்நிதானத்தில் வைக்கும் நெய் விளக்குக்கு ஒப்பான மும்மல போக்கான சுத்த நிர அங்காரம் என்கிற தைலத்தை ஆன்மாவுக்கு உண்டாக்கி வைப்பதில் ஜீவ விருத்தியும் உண்டாகின்றது. திருவிளக்கு அதன் உஷ்ண சம்பந்தமான தைலங்களை விட்டு கொண்டு வருவதில் விளக்கு எரிந்து கொண்டிருப்பது போலும், அதில் நல்லெண்ணெய், நெய் முதலவை விட்டெரிப்பதில் விசேஷ பிரகாசமாய் விளக்கு எரிவது போலும், ஜீவனுக்கு அதன் உஷ்ண சம்பந்தமான மும்மல போக்கை உண்டு பண்ணுவதில் ஜீவ விருத்தி உண்டாகிறதும், விசேஷமாய் நிற அங்காரம் என்கிற சுத்த உஷ்ணத்தை உண்டு பண்ணி கொண்டு வருவதில் ஜீவனுக்கு விசேஷ விளக்கத்திற்குரிய ஜீவிப்பிருந்து கொண்டிருக்கின்றதும், இதனால்தான் தைலத்தை கொண்டிருக்கிற திருவிளக்கு விருத்தியாவது போல் மும்மல போக்கை கொண்ட ஜீவனும் ஆயுள் விருத்தி அடைகின்றது. ஆதலால் ஆச்சாரியரையும் பெரியவர்களையும் சிஷ்யனும் சிறியோரும் வணங்குவதில் நிற அங்கார சக்தி பெறுவதனால் ஜீவனுக்கு ஆயுள் விருத்தி உண்டாகின்றது. சிஷியனையும் சிறியோரையும் ஆச்சாரியரும் பெரியோரும் வணங்குவதில் ஆயுட்குறைவு எப்படி உண்டாவதெனில், ஒரு மணி வரையில் எரியத்தக்க எண்ணெயிட்டு எரிவித்திருக்கும் சிறிய திருவிளக்குக்கு சமீபத்தில் ஒரு பெரிய பந்தத்திற்கு ஒப்பான ஒரு பெரிய திருவிளக்கு வைத்து எரித்தால் ஒரு மணி நேரம் எரியத்தக்க அந்த தீப உஷ்ணத்தை பெரிய தீபம் கிரகித்துக் கொள்வதில் ஒரு மணி நேரம் எரிய வேண்டிய தீபம் அரை மணிக்குள் எரிந்து விடுவது போல் ஆச்சாரியனும் பெரியோரும் சிஷியனையும் சிறியோரையும் வணங்குவதில் பெரிய தீவர்த்திக்கு ஒப்பான ஆச்சாரியர் பெரியோர் என்கின்ற யோக்கியதையோடு நிர்மல ரகிதமான நிற அகங்காரம் என்கின்ற மத்தாப்புக்கு ஒப்பான விளக்கத்தை சிறிய விளக்கான சிஷியன் சிறியோர் முன்னிலைக்கு விளக்கி வைப்பதில் சின்ன விளக்கடைந்த குறவை போல் ஜீவனுடைய ஜீவ விருத்தியை குறைக்கின்றது. இந்த நியாயத்தால் ஆச்சாரியனும் பெரியோரும் சிஷ்யனையும் சிறியோரையும் வணங்கினால் ஆயுள் குறைவு அடையும் என்று திருஷ்டாந்தமாய் இருக்கிறது. ஆச்சாரியார், பெரியோர், ஞானி, யோகி இவர்கள் சிறியோரையும் சிஷ்யரையும் வணங்கினால் ஆயுள் குறைவு வரமாட்டாது என்றது எப்படி எனின், மேற்குறித்தவர்களது விளக்கத்துக்கு மேற்பட்ட விளக்கம் இவர்களுக்கு அகத்தில் உண்டாகுமானால் ஆயுள் விருத்திக்கு குறைவு வரமாட்டாது. இதற்கு திருஷ்டாந்தம் சமய சார்பில் பரமசிவம் சுப்பிரமணிய சுவாமியிடத்தில் அனுகிரகம் பெற்றிருப்பதும், ஞானிகள் மட்டும் சம்பந்த சுவாமிகளை சுவாமிகளின் தாய் தந்தையர் வணங்கியதும், அப்பர் சுவாமி முதலியோரும் வணங்கியதும் உணர்க. மேலும் சமய மதாதீத ஞானிகளுக்கும் சமய மதங்களுக்கு உட்பட்ட பெரியோர்களுக்கும் இவ்வுலகத்தின் கண்ணுள்ள ஜீவராசிகளின் தேகமாதி யாவும் தமது பதியின் தூல சூக்கும ஆதலாலும் தமது பரிபூர்ண ஆன்ம அனுபவத்தின் கண் தோன்றிய அனுபவங்கள் ஆகிய இயற்கை உண்மை ஏக தேசங்கள் ஆதலாலும் எல்லாம் அவர்களுக்கு தாமன்றி இரண்டு இற்று இருப்பதாலும் எல்லாவற்றையும் இவர்கள் அத்து விதத்தில் சிவமன கண்டு உணர்தலாலும் இவர்கள் சென்ற இடம் எல்லாம் கண்டு சிவமாயும் தாமாயும் நீக்கமர கை கூப்புவது இயற்கை. ஆதலால் மல சகிதர்களான ஜீவர்கள் மதிப்புடையவர்களாதலால் ஆச்சாரிய சிஷ்ய பாவத்தில் வணங்கலாதி தொழிலால் ஜீவிப்பு இன்மையும் விருத்தியும் உண்டாகின்றன. மகான்கள் கை கூப்புவதில் ஆன்ம விருத்தி குறைவுபடாது. ஜீவர்களின் அறிவு விளங்கும். ஏனெனில் அவர்கள் சங்கல்பம் சுத்தமாதலால் இவர்களை மேலேற்றும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.